வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் மாகாண அரசின் செலவு கணக்கில் என்ன நடந்தது? அமைச்சர்களின் செலவு கணக்கால் வெடித்த சர்ச்சை. தொழிலாளர்களின் முதுகெலும்பை முறிக்கும் புதிய சட்டம், கியூபெக்கில் அதிர்ச்சி. கோவிட்-19 தடுப்பூசி கொள்கையில் திடீர் மாற்றம், கனடாவின் அல்பர்டா மாகாண அரசு அறிவித்த அதிரடி அறிவிப்பு. தன்னுடைய 9 வயது மகளை நீரில் மூழ்கடித்துக் கொண்ட தந்தை, விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி உண்மை. 4 வருடத்துக்கு பிறகு மீண்டும் வந்த பேராபத்து, குதிரைக்கு வந்த கதி மனிதர்களுக்கும் ஆபத்து, விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் வாஷிங்டனில் நடைபெற்ற முக்கிய சர்வதேச கூட்டத்திலிருந்து கனடா புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு தேசிய அவமானம் என்று த வெஸ்டர்ன் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை கடுமையாக விமர்சித்துள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டனில் நட்பு நாடுகளின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் நடந்துள்ளது. இந்த கூட்டத்தில் கனடாவின் பிரதிநிதியாக கருதப்பட்ட மார்க் கார்னி கலந்து கொள்ளாதது கனடாவின் சர்வதேச உறவுகளில் ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இங்கிலாந்தின் முன்னாள் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ஆளுநரும் கனடாவின் முக்கிய நிதி ஆளுமைகளில் ஒருவருமான மார்க் கார்னி இல்லாததும் கனடா வேண்டுமென்றே ஒதுக்கப்பட்டதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இதுபோன்ற உயர்மட்ட கூட்டங்களில் கனடா வழக்கமாக பங்கேற்கும் நிலையில் இந்த முறை அழைப்பு விடுக்கப்படாதது கவலையளிக்கும் விஷயமாக கருதப்படுகிறது. கனடாவின் தற்போதைய வெளியுறவு கொள்கைகள் மற்றும் உலக அரங்கில் அதன் நிலைப்பாடு காரணமாக இந்த தனிமைப்படுத்தல் நிகழ்ந்திருக்கலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நிகழ்வு சர்வதேச அளவில் கனடாவின் செல்வாக்கு குறைந்து வருவதை காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இது ஒரு தற்செயலான நிகழ்வு என்பதை விட கனடாவுக்கு விடுக்கப்பட்ட ஒரு தெளிவான சமிக்ஞையாகவே பார்க்கப்பட வேண்டும் என்று மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கனடா அரசாங்கம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இருப்பினும் நாட்டின் வெளியுறவு கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டியதன் அவசியத்தை இதை உணர்த்துவதாக தற்போது பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். அல்பர்டா மாகாண முதல்வர் டேனியல் சிமித் தலைமையிலான அரசாங்கம் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளின் செலவின ரிசீட்ஸ்களை வெளியிடும் கொள்கையில் செய்த மாற்றத்துக்கு பரவலான கண்டனங்கள் எழுந்ததை அடுத்து அந்த மாற்றத்தை திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது. முன்னதாக $100 மேலுள்ள செலவினங்களுக்கான ரிசீட்ஸ்களை அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் வெளியிட தேவையில்லை என புதிய கொள்கையொன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த கொள்கை மாற்றம் பொதுமக்களின் வரி பணம் எவ்வாறு செலவிடப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளும் வெளிப்படைத்தன்மையை பாதிக்கும் செயலென கனேடிய வரி செலுத்துவோர் கூட்டமைப்பு மற்றும் எதிர்க்கட்சியான NDP ஆகியவை கடுமையாக விமர்சித்தன. இந்த கொள்கை மாற்றம் குறித்து பேசிய முதல்வர் டேனியல் சிமித், அமைச்சர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அவர்கள் தங்கும் விடுதிகளின் விவரங்கள் பகிரங்கப்படுத்தப்படுவதை தடுப்பதே இதன் நோக்கம் என்றும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இந்த கொள்கை மாற்றம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் அதனை திரும்பப் பெற அரசு பரிசீலிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு தரப்பிலிருந்தும் எழுந்த பலத்த எதிர்ப்பை அடுத்து சர்ச்சைக்குரிய அந்த புதிய கொள்கையை திரும்பப் பெறுவதாக அல்பர்டா மாகாண அரசு அறிவித்துள்ளது. மேலும் கடந்த 8 ஆண்டுகளாக இணையதளத்தில் இருந்து நீக்கப்பட்ட செலவின அறிக்கைகள் மீண்டும் பதிவேற்றப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கியூபெக்கில் கடந்த மே மாதம் நிறைவேற்றப்பட்ட ஒரு புதிய மாகாண சட்டம் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஏர் கனடா விமான பணிப்பெண்களுக்கு ஏற்பட்ட நிலையை மாகாணத்தின் மற்ற தொழிலாளர்களுக்கும் ஏற்படுத்தக்கூடும் என்று இரண்டு பெரிய தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களுக்கு கடுமையான அல்லது ஈடு செய்ய முடியாத பாதிப்பை ஏற்படுத்தும் வேலைநிறுத்தம் அல்லது கதவடைப்பு போன்ற சூழல்களில் தொழிலாளர் தகராறை முடிவுக்கு கொண்டுவர கட்டாய சமரசத்தை திணிக்கும் அதிகாரத்தை கியூபெக்கின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சருக்கு இந்த புதிய சட்டம் வழங்குகிறது. அதாவது கடந்த மே மாதம் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வேலை நிறுத்தங்களை அரசாங்கம் தலையிட்டு கட்டாய சமரசம் மூலம் முடிவுக்கு கொண்டுவர வழிவகை செய்கிறதா. இதனால் முதலாளிகள் இனி பேச்சுவார்த்தைகளை வேண்டுமென்று இழுத்தடித்து அரசின் தலையீட்டுக்காக காத்திருப்பார்கள் என FTQ தலைவர் மஹாலி ஃபெகாட் மற்றும் CSQ தலைவர் எரிக் கிங்ரஸ் ஆகியோர் கடும் அச்சம் தெரிவித்துள்ளனர். ஏர் கனடா ஊழியர்களுக்கு ஏற்பட்ட அதே நிலை இனி கியூபெக் தொழிலாளர்களுக்கும் ஏற்படலாம் என்பதே அவர்களின் கவலையாக இருக்கின்றது. நவம்பர் 30ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் இந்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. மக்களின் சமூக, பொருளாதார அல்லது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விகிதாசாரமாக பாதிக்கப்படுவதை தடுக்கும் நோக்கில் வேலைநிறுத்தம் அல்லது கதவடைப்பின் போது பராமரிக்கப்பட வேண்டிய சேவைகளின் வகைகளை இந்த கியூபெக் சட்டம் விரிவுபடுத்துகிறது. சுகாதாரம் மற்றும் பொதுச் சேவை துறைகள் இந்த சட்டத்திலிருந்து விலக்கப்பட்டுள்ளன. ஏர் கனடா நிறுவனத்துக்கும் அதன் விமான பணியாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சங்கத்துக்கும் இடையே தற்காலிக உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை காலை தொடங்கிய வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இந்த உடன்பாடு அமைந்துள்ளது. ஒரு கூட்டாட்சி மத்தியஸ்தருடன் இரவு முழுவதும் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்த உடன்படிக்கை எட்டப்பட்டது. இந்த ஒப்பந்தம் கனேடிய பொது ஊழியர் சங்கத்தின் ஏர் கனடா பிரிவிலுள்ள 10,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களிடம் வாக்கெடுப்புக்கு விடப்படும் என்று சங்கம் தெரிவித்துள்ளது. விமானங்கள் காற்றில் இருக்கும்போது விமான பணியாளர்கள் ஆற்றும் ஊதியம் வழங்கப்படாத வேலை தொடர்பான பிரச்சினைக்கு இந்த தற்காலிக உடன்படிக்கை தீர்வு காணும் என்று சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த உடன்பாட்டை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை திட்டமிடப்பட்ட விமானங்களில் பாதிக்கும் மேற்பட்டவை மீண்டும் இயக்க ஏர் கனடா திட்டமிட்டுள்ளது. படிப்படியாக விமானங்களை மீண்டும் தொடங்கவும் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. ஆனாலும் வழக்கமான சேவைக்கு முழுமையாக திரும்புவதற்கு 7 முதல் 10 நாட்கள் வரை ஆகலாம் என்று விமான நிறுவனம் எச்சரித்துள்ளது. ஆனாலும் அட்டவணை சீராகும் வரை சில விமானங்கள் ரத்து செய்யப்படும். வேலைநிறுத்தம் தொடங்கியதிலிருந்து சுமார் 5 லட்சம் வாடிக்கையாளர்களின் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக ஏர் கனடா மதிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு உதவுவதற்காக 5000 ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ரத்து செய்யப்பட்ட விமானங்களுக்கான முழு பணத்தை திரும்பப் பெறுதல் அல்லது எதிர்கால பயணத்துக்கான கிரெடிட் போன்ற தெரிவுகளை வாடிக்கையாளர்கள் பெறலாம். மேலும் போட்டியாளர்கள் உட்பட 120 விமான நிறுவனங்கள் வரை வாடிக்கையாளர்களை மாற்று விமானங்களில் முன்பதிவு செய்யவும் ஏர் கனடா முன்வந்துள்ளது. ஏர் கனடா மற்றும் கனேடிய பொது ஊழியர் சங்கத்துக்கும் இடையே நடைபெற்ற இந்த தற்காலிக உடன்பாடு எட்டப்பட்டதில் நிம்மதி அடைவதாக பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உடன்படிக்கை விமான பணியாளர்களுக்கு எல்லா நேரங்களிலும் நியாயமான ஊதியம் வழங்கப்படுவதை உறுதி செய்யும் என்றும் தான் நம்புகின்றேன். அதேவேளையில் நூறாயிரக்கணக்கான கனேடிய குடும்பங்கள், தொழிலாளர்கள் மற்றும் கனடாவுக்கு வரும் பார்வையாளர்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகளையும் இது முடிவுக்கு கொண்டு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
பாரி நகரில் உள்ள ஜோர்ஜன் மாலில் அமைந்திருக்கும் டியர் அமோரி ஜுவல்லர்ஸ் நகைக்கடை ஏறக்குறைய ஒரு வருடத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு கொள்ளை சம்பவத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அதிவேகமாக காரில் தப்பிச் சென்ற 5 சந்தேக நபர்களை போலீசார் துரத்திச் சென்று கைது செய்துள்ளனர். 5 சந்தேக நபர்கள் கொண்ட குழு ஒன்று வேஃபீல்ட் ஸ்ட்ரீட்டில் உள்ள இந்த கடையில் புகுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த குழுவினர் கடையின் காட்சிப்பட்டிகளை உடைத்து நகைகளை திருடிவிட்டு மாலின் கீழ்த்தளத்தில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் தயாராக இருந்த காரில் தப்பிச் சென்றுள்ளனர். உடனடியாக சாட்சிகள் வழங்கிய தப்பிச் சென்ற வாகனத்தின் விவரங்களை கொண்டு போலீசார் விரிவாக செயல்பட்டு ஹைவே 400 தெற்கு நோக்கி சென்ற ஒரு ஹோண்டா சிவிக் காரை பின்தொடர்ந்தனர். தப்பியோட முயன்ற 5 சந்தேக நபர்களையும் முதல் அழைப்பு வந்த 30 நிமிடங்களுக்குள் போலீசார் கைது செய்தனர். இந்த கார் கடந்த வாரம் டொரண்டோவில் திருடப்பட்டது என்பதும் போலீசாரால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 16 முதல் 20 வயதுக்குட்பட்ட டொரண்டோ, மிசிசாகா மற்றும் பாரி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. தற்போது இவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் சந்தேக நபர்களில் ஒருவரான 17 வயது இளைஞரிடமிருந்து சுடுவதற்கு தயாராக இருந்த ஒரு அரை தானியங்கி துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. தற்போது அவர் மீது கூடுதல் ஆயுத குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மீண்டும் பாதிக்கப்பட்ட கடையின் உரிமையாளர் சட்டம் அப்பாவிகளை தண்டிப்பதாக உணர்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தன்னுடைய வேதனைகளை அவர் பதிவு செய்துள்ளார். கைது செய்யப்பட்ட 5 பேரும் தற்போது காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கனடாவின் அல்பர்டா மாகாண அரசு தன்னுடைய COVID-19 தடுப்பூசி கொள்கையில் திடீர் மாற்றம் ஒன்றை அறிவித்துள்ளது. முன்னதாக சுகாதார பணியாளர்கள் பணம் செலுத்த வேண்டும் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது அனைத்து சுகாதார பணியாளர்களுக்கும் இந்த இலையுதிர் காலத்தில் COVID-19 தடுப்பூசி இலவசமாக வழங்கப்படும் என அரசு உறுதி செய்துள்ளது. தடுப்பூசி போடுவது தன்னார்வ விருப்பமாகவே தொடரும். தொழிற்சங்கங்கள் மற்றும் சுகாதார நிபுணர்களின் கடும் அழுத்தத்தை தொடர்ந்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மற்ற அல்பர்டா வாசிகளுக்கு தடுப்பூசிக்கு சுமார் $110 கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் மற்றும் பராமரிப்பு இல்லங்களில் உள்ள முதியவர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கு அரசு தொடர்ந்து செலவை ஏற்கும். இந்த மாற்றத்தை வரவேற்ற தொழிற்சங்கங்கள் அனைவருக்கும் தடுப்பூசி இலவசமாக கிடைக்க வேண்டும் என கோருகின்றன. எதிர்க்கட்சியோ அரசின் இந்த நடவடிக்கையை திறமையற்றது என கண்டித்து அனைத்து முதியவர்களுக்கும் தடுப்பூசி இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்று அல்பர்டாவின் எதிர்க்கட்சியான NDP தலைவர் நஹீத் நென்சி கேட்டுக் கொண்டுள்ளார். அவர்கள் திட்டமிடலின்றி செயல்படுகின்றார்கள். இந்த திறமையின்மையும் குழப்பமும் அல்பர்டா மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமாக தடுப்பூசிகள் இனி உள்ளூர் மருந்தகங்களில் கிடைக்காது, பொது சுகாதார கிளினிக்குகளில் மட்டுமே வழங்கப்படும். இது கிராமப்புற மக்களுக்கு பெரும் தடையாக இருக்கும் என விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். கடந்த ஆண்டை விட குறைவான தடுப்பூசிகளையே மாகாணம் கொள்முதல் செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த வாரம் காய்ச்சல் தடுப்பூசிகளுடன் COVID-19 தடுப்பூசிக்கான ஆன்லைன் முன்பதிவையும் அரசாங்கம் தொடங்கியது. அக்டோபரில் தொடங்கும் தடுப்பூசி அப்பாயின்மெண்ட்களுக்கு மக்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். செப்டம்பர் 30க்குள் முன்பதிவு செய்யாதவர்களுக்கும் தடுப்பூசிகள் கிடைத்தவுடன் அப்பாயின்மெண்ட் பெறலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் தனது 9 வயது கனேடிய மகளை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட தந்தை ஜாமீன் கோரப்போவதாக அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காக லூசியானா ஃப்ராட்டோலின் செவ்வாயன்று நியூயார்க்கின் எலிசபெத் டவுனில் உள்ள எக்ஸஸ் கண்ட்ரி நீதிமன்றத்தில் ஆஜரானார். இந்த விசாரணையின் போது ஃப்ராட்டோலின் சார்பில் ஆஜரான உதவி பொது வழக்கறிஞர் தனது கட்சிக்காரருக்காக எழுத்துப்பூர்வ ஜாமீன் விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய உள்ளதாக நீதிபதியிடம் தெரிவித்துள்ளார். தனது 9 வயது மகள் மெலினாவின் மரணம் தொடர்பாக ஃப்ரெட்டோலின் மீது இரண்டாம் நிலை கொலை மற்றும் மனித சடலத்தை மறைத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் அவர் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து குற்றவாளி இல்லை என்று வாதிட்டுள்ளார். மெலினாவின் உடல் ஜூலை 20 அன்று நியூயார்க்கின் டைகாண்டரோகா பகுதியில் உள்ள ஆழமற்ற குளம் ஒன்றில் இருந்து கண்டெடுக்கப்பட்டது. நியூயார்க் மாநில காவல்துறை தகவலின்படி 45 வயதான ஃபெட்ரோலின் முதலில் தனது மகள் காணவில்லை என்றும் அவர் கடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் புகார் அளித்துள்ளார். ஆனால் விசாரணையின் போது அவரது கதை பொய்யானது என்பதை அதிகாரிகள் கண்டறிந்து அவரை கைது செய்தனர். ஃப்ரெட்டோலின் இதற்கு முன்னர் ஜூலை மாதம் ஜாமீன் கோரிய போது அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய மகளை தானே கொலை செய்துவிட்டு மகளை காணவில்லை என்று கூறி நாடகமாடிய இவருடைய இந்த சம்பவம் கனேடிய மக்களிடையே மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாட்டர்லூ பிராந்திய அவசர மருத்துவ உதவி சேவைகள் தங்களுக்கு வரும் அவசர அழைப்புகளின் எண்ணிக்கையை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அதே சமயம் நோயாளிகளை சென்றடையும் நேரத்தை குறைவாக வைத்திருக்க தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளன. பிராந்தியத்தின் மக்கள் தொகை வளர்ச்சி, முதியோர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு மற்றும் வெப்ப அலை, குளிர்காலம் போன்ற வானிலை மாற்றங்களை இந்த உயர்வுக்கு முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. குறிப்பாக ஓய்வூதிய இல்லங்கள், தனியாக வசிக்கும் முதியவர்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட மக்களிடமிருந்தே அதிக அழைப்புகள் வருவதாக வாட்டர்லூ பிராந்திய அவசர மருத்துவ உதவி சேவைகளின் தகவல் தொடர்பு நிபுணர் ஜேஷன் டிப்பல் கூறுகின்றார். மேலும் தற்போது சுமார் 325 மருத்துவ உதவியாளர்கள் மற்றும் 60 அவசர ஊர்திகளுடன் இந்த சேவை இயங்கி வருவதாகவும் இருப்பினும் அதிகரித்து வரும் அழைப்புகளால் சேவைக்கு அழுத்தம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சவாலை சமாளிக்கவும் மருத்துவமனைகளின் அவசர சிகிச்சை பிரிவுகளின் பணிச்சுமையை குறைக்கவும் சமூக பரிந்துரை திட்டம் என்ற புதிய முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் அடிக்கடி உதவி கோரும் நபர்களை சமூக ஆதரவு மற்றும் சுகாதார சேவைகளுடன் நேரடியாக இணைத்து அவர்களுக்கு மருத்துவமனைக்கு வெளியிலேயே தேவையான உதவிகளை வழங்க வழிவகை செய்கிறது. அடிக்கடி 911க்கு அழைப்பவர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகளை சமூக ஆதரவு மற்றும் சுகாதார சேவைகளுடன் இணைக்கின்றது. இதன் மூலம் மக்கள் தங்கள் வீடுகளிலேயே வசதியாக இருக்கவும் சிறந்த முறையில் உதவிகளை பெறவும் முடியும் என அதிகாரிகள் நம்புகின்றனர். நோயாளிகளிடமிருந்து அழைப்பு வந்த 2 நிமிடங்களுக்குள் ஊழியர்கள் அவசர ஊர்தியில் பயணத்தை தொடங்க வேண்டும் என்பதும் 6 முதல் 8 நிமிடங்களுக்குள் நோயாளியை சென்றடைய வேண்டும் என்பதும் தற்போது அவர்களுடைய இலக்காக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் ஒன்டாரியோவில் வசிக்கும் வயதுள்ள குடிமக்களுக்கு $1 மில்லியன் பரிசுத் தொகையை வெல்லும் ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஒன்டாரியோ லொட்டரி மற்றும் கேமிங் கார்ப்பரேஷன் தனது 50வது ஆண்டு விழாவை கொண்டாடும் முகமாக இந்த மாபெரும் போட்டியை அறிவித்துள்ளது. Welcome to வின்டோரியா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த போட்டி ஒரு இலவச லக்கி ட்ரோ ஆகும். இதில் பங்கு பெற்றுவதற்கு எந்தவிதமான கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. இதில் பங்கு பெற்றி வெற்றியடைந்த முதல் நபருக்கு முதல் பரிசாக ஒரு நபருக்கு $1 மில்லியன் வழங்கப்படுகின்றது. அதேபோல் இரண்டாம் பரிசாக 50 நபர்களுக்கு தலா $1000 அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் ஒன்டாரியோவில் வசிக்கும் அனைத்து வயதுள்ள குடிமக்களும் பங்கு பெற தகுதியுடையவர்கள் ஆவர். போட்டியானது ஆகஸ்ட் 18 அன்று தொடங்கி அக்டோபர் 19, 2025 வரை நடைபெறும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி லட்சாதிபதியாகும் கனவை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். கடந்த 50 ஆண்டுகளாக எங்களிடம் விளையாடியதுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நாங்கள் ஒன்டாரியோவை வின்டோரியாவாக மாற்றுகின்றோம் என்று போட்டி விவரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஹாமில்டனில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு குதிரை ஒன்றில் கிழக்கு குதிரை மூளை அழற்சி நோய் மீண்டும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்று பொது சுகாதார அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நோய் பொதுவாக காட்டு பறவைகளிடமிருந்து நுளம்புகள் மூலம் குதிரைகளுக்கும் மனிதர்களுக்கும் பரவுகிறது. நுளம்புகள் கடிப்பதன் மூலம் இந்த வைரஸ் பரவுகிறது. இந்த நோயின் அறிகுறிகள் நுளம்பு கடித்த 3 முதல் 10 நாட்களுக்கு பிறகு வெளிப்படும். காய்ச்சல், தலைவலி மற்றும் சோர்வு போன்ற சாதாரண காய்ச்சல் அறிகுறிகள் ஏற்படலாம். கடுமையான சந்தர்ப்பங்களில் மூளையில் வீக்கம் ஏற்படும். திடீர் தலைவலி, அதிக காய்ச்சல், குளிர் மற்றும் வாந்தி ஏற்படலாம். இருப்பினும் பாதிக்கப்பட்ட பெரும்பாலானவர்களுக்கு எந்த அறிகுறிகளும் தெரிவதில்லை. தற்போது ஹாமில்டனில் மனிதர்களுக்கு இந்த நோய் தொற்று ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் மனிதர்களுக்கும் இந்த நோயால் ஆபத்து ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் நுளம்பு கடியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். ஹாமில்டனில் இந்த ஆண்டு மனிதர் ஒருவருக்கு மேற்கு நைல் வைரஸ் தொற்று ஏற்பட்டமையும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.